Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிழிஞ்சு போன ட்ராவல் பேக் வச்சு நம்ம வந்து எப்படியெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக மறுபடியும் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக் இந்த மாதிரி ரொம்ப டேமேஜில் வந்து இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படியெல்லாம் ரீயூஸ் பண்ணலான்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய அந்த மாதிரி ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த பேக்கோட அந்த சைட் ஜிப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜிப் சைடு தான் நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். அந்த ஜிப்பை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்போ ரைட் சைடில் நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பீஸை மட்டும் தனியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு மாதிரி இன்னும் வந்து குட்டி குட்டி ஜிப்பெல்லாம் நிறைய வச்சு சைடில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அந்த சைடு பீஸை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். நம்மளுக்கு வந்து ஒரு ஜிப் வந்துட்டு இதுலேயும் இன்னொரு ஜிப் வந்து அந்த பேக்லேயும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஒரு ஜிப் சைடு மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஜிப் சைடுமே நம்ம வந்து இந்த மாதிரி சைடில் அந்த பிளாக் கலரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. அந்த இடமும் வந்து நம்ம இந்த ஜிப்போடு சேர்த்து நம்ம அந்த ஃபுல் இதுக்குமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த பிளாக் கலரில் தான் அந்த ஜிப்பையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க நம்மளுக்கு இந்த மாதிரி. அதை வந்து நம்ம இப்படி பிரித்து எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து தனியாக அந்த மாதிரி கிடச்சிரும் அந்த ஒரு ஜிப் சைடு மட்டும். இப்போ வந்து அந்த ஜிப்பு அது கூட வரதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து யூஸ் ஆகும், எடுத்து வைங்க. இப்போ இன்னொரு பார்ட் வந்து அந்த பேக்கோடையே இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக கேர்வாக இருக்கிறத வந்து கட் பண்ணி ஸ்ட்ரைட் பீஸாக வர மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு ஹைட்டு பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு இருந்துச்சு. அதே 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் அகலம் பார்த்திங்கன்னா இதோட நீளம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 11 இன்ச்சும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை 10 9 எது வேணால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து 10 இன்ச்சு வச்சுக்கிறேன். இந்த ஹைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து 7 இன்ச்சு வச்சுக்கிறேன். நீளம் பார்த்திங்கன்னா வந்து நான் 10 இன்ச் வச்சு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி 2வாக வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிவிட்டு 1 இன்ச்சு அப்படி இல்லைன்னா 3/4 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் வச்சு இந்த மாதிரி இந்த கார்னரில் அப்படியே பாக்ஸ் ஸ்கொயர் பாக்ஸ் வர மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஹைட்டு அண்ட் அகலம் ரெண்டுமே வந்து 1 1 இன்ச் வர மாதிரி. அதே மாதிரியே 4 கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் 4 கார்னர் இருக்கும்ல, அந்த 4 கார்னரையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து 1 இன்ச் 1 இன்ச் இல்லைன்னா 3/4 இன்ச் 3/4 இன்ச்சில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம கட் பண்ணி அந்த குட்டி குட்டி பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறத.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து விரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து அந்த ஜிப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஜிப்போட ஒரு பக்கத்து நீளமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சைடுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்ததுனால நான் அது ரெண்டாக மடித்து சென்டராக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் இது பேக் சைடில் வந்து டேமேஜாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி லைனிங் பீஸ் வச்சு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங்க்கு மேலே இந்த மாதிரி அந்த இதை வச்சு இந்த மாதிரி இந்த சைடு ஒரு ஸ்டிச் மேலே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அதே மெத்தடையே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து அந்த ஜிப்போட ரைட் சைடு பக்கம் அப்படியே அந்த கிளாத்தோட ரைட் சைடு படுற மாதிரி இந்த மாதிரி வச்சு அப்படியே சைடில் அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்டிச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த அப்படியே அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதை அப்படியே அடி சைடில் வந்து மடக்கி விட்டுட்டு நம்ம மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஜிப்பு க்ளோஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த பிசுறும் வெளியே வந்துட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ இந்த பக்கம் ஸ்டிச் பண்ண மாதிரி இந்த பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு சைட்லேயும் வந்து எடுத்ததுக்கப்புறம் அதை ரெண்டு சைடையும் பிடிச்சி இந்த மாதிரி ரைட் சைடு பக்கம் வர மாதிரி வச்சு அந்த ஜிப்போட ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரன்னரில் அந்த சைடு வந்து நீங்கள் இப்படி இன்செர்ட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு உள்ள ஜிப்பு இன்செர்ட் ஆகிக்கும். இப்படி வந்து ரெண்டு பக்கமும் உள்ள ஒரே இதுலேயே விட்டு இப்படி இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஜிப் வந்து உள்ளே போயிடும். இப்போ வந்து இப்படி போட்டதுக்கு அப்புறம் நம்ம ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரியும் ராங் சைடு வெளிப்பக்கமாக வர மாதிரி இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு ஜிப் சைடு வந்து இப்படி மேல் பக்கம் போன மாதிரி இந்த இது வந்து இப்படி சைடில் வர மாதிரி பார்த்து நீங்கள் வந்து இப்படி வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த டைமில் எப்படி வந்து அந்த ஷேப் இருந்துச்சோ அதே ஷேப்லேயே நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சைட்லேயுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கொயர் ஷேப் மட்டும் விட்டுட்டு இந்த சைடு இருக்கிற ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த ஸ்கொயராக கட் பண்ணந்த இப்படி விரித்து பிடிச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வர மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கொயர் ஷேப் இருக்கிறத இப்படி விரித்து இப்படி அமுத்துனோம்னா நமக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஷேப்க்கு வந்துடும். அதை அப்படியே நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். நான் சொல்கிறதோட உங்களுக்கு பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ரெண்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஜிப்பு சைடுமே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா ரெண்டு சைடும், அதையும் அதே மாதிரியே ஜிப்பு வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வர மாதிரி ரெண்டையும் பக்கம் பக்கமாக வச்சு நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறத இப்படி விரித்து பிடிச்சி அமுத்தி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் எப்பயுமே ஸ்டிச் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ வந்து நம்ம ரைட் சைடை வந்து வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்துடலாம். திருப்பும் போதே நம்ம வந்து எல்லா அந்த ஸ்டிச் பண்ண எல்லா கார்னர்ஸும் கரெக்டாக வந்து நம்ம வந்து குத்தி விட்டு கொஞ்சம் வந்துட்டு உங்களால் கையில் எடுத்து விடலம்னா எடுத்து விட முடியலைன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு அந்த ஷார்ப்னஸ்லாம் எடுத்து விட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சைடுமே நம்ம வந்து எடுத்து விட்டதுக்கப்புறம் சூப்பரான ஒரு பவுச் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூப்பராக நம்ம வீட்டிலேயே ஒரு பவுச் ரெடி பண்ணிட்டோம். குட்டீஸ்க்கு வந்து கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே ஸ்டிச் பண்ணோங்கும் போது நம்மளுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். அவங்களும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரியே தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அகலம் வேணும்னா நம்ம 7 இன்ச் ஹைட் வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து இன்னும் கொஞ்சம் 8 இல்லை 9 கூட நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அகலமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீளம் இன்னும் கொஞ்சம் நீளமாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த 10 இன்ச் வச்ச இடத்துல 11 12 அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போயே பார்த்தீங்கன்னா பென்சில், மார்க்கர், பென் எல்லாமே உள்ளே போகுது. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து சைஸ் வந்து பெருசு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அந்த பேக் கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து லைனிங் வைக்கிற வேலையும் இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சிடும். பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுச்சாக கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இதுக்கு பேக்கில் வந்து பேலன்ஸ் இருக்கிற இந்த பீஸ் வந்து நம்ம ஜிப்பு வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதோடது அதை வந்து பிரித்து தனியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீடில் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அந்த எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து பிரிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பார்ட்டு மட்டும் தனியாக நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தனி பார்ட்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து அந்த சைடு பீஸ், இந்த சைடும் அந்த சைடு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த சைடு ஒரு பீஸ் கிடச்சிச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடுமே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் பாட்டம் சைடு மட்டும் நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்கும். பாட்டம் சைட்லேருந்து அப்படியே வந்து சைடு இந்த சைடு வந்து ஜாயிண்டிங் அப்படியே இருக்கும். இப்போ வந்து அந்த ஜிப்பு பிரித்தோம் பார்த்தீங்களா, சைடு போர்ஷன் இருந்த இடத்துல, அந்த இடத்துல ஜிப்பு பிரித்த இடத்துல ஒரு மாதிரி டேமேஜாக இருந்ததுனால அதையும், அதுக்கப்புறம் சைடு டேமேஜாக இருந்ததுனால அதையும் நான் கட் பண்ணி தேவைங்கிற அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சும் லென்த்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சும் இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த பேக்கில் ஒட்டிகிட்டு இருந்த அந்த ஜிப் பாட்டை ஒரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து கட் பண்ணி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஜிப்பு இல்லாமல் இருக்குமே அப்படின்னு யோசிச்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த மெயின் ஜிப் இருக்கும் பார்த்தீங்களா பேக்கில், அந்த ஜிப்பு 2 கொடுத்துருப்பாங்களே, அதில் ஒன்று எடுத்து நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணமோ அந்த ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணுற மாதிரி அதே மாதிரியே இந்த பீஸ்லேயுமே நம்ம வந்துட்டு ஜிப்பை வந்து ரைட் சைடு மேலே படுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடிப்பக்கமாக ஃபோல்டு பண்ணி மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸ் வந்து அப்படியே இருக்கிற லென்த்து நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். நான் பெருசாக எதுவுமே வந்து இதை ஆல்ட்ரு பண்ணலை, எதுவும் எக்ஸ்ட்ரா கட் பண்ணவும் தேவையில்லை. இப்போ ரெண்டு சைடும் நம்ம வந்து ஜிப்பு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ரன்னரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அந்த இதுலேயே பார்த்தோன்றனால நான் வந்து இதில் கொஞ்சம் வந்து ஸ்பீடாக காமிச்சிட்டேன். அந்த ரெண்டு சைடு ஜிப் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரன்னர் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி நம்ம வந்து திருப்பியாச்சு. திருப்பிட்டு ரெண்டு சைடு கார்னர்லேயும் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இது ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு எங்கேயாச்சும் ட்ராவலிங் டைமில் போகிறதுக்கு வரத்துக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ திருப்பிட்டு அந்த கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஷார்ப்பாக இருக்கிற சிசர் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கம்பி வச்சு நீங்கள் வந்து அழகாக நீங்கள் வந்து அந்த ஜிப்பு ஸ்டிச் பண்ண இடத்துல கொஞ்சம் வந்துட்டு தடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பினீங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகான ஒரு டைமில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பவுச் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்குள்ளே நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் டைமில் எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே வச்சு பிந்தியிலேருந்து நம்ம வந்துட்டு ஹேருக்கு வைக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம அதுக்குள்ளே வச்சு நம்ம வந்துட்டு ஒரே பேக்லேயே நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்மளுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு பாட்டம் சைடு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த 4 இது மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சைடில் வந்து அந்த பிளாக் கலரில் இருந்துச்சுல்ல, அந்த ஒரு லைன் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறாங்கல்ல, அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ரெண்டு சைடில் இருக்கிறதுமே. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிவிட்டு அந்த 4 பீஸையும் நான் வந்து அந்த ஸ்டிச்சஸோட பிரித்து விட்டுட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இதோட நீளம் பார்த்திங்கன்னா 13 இன்ச் இருக்குது. அதுக்கு மேலே 3 இன்ச்சும் கீழே இருந்து இந்த சைட்லேருந்து 3 இன்ச்சும், மொத்தத்துக்கு 30 இன்ச்சு, 13 இன்ச்சு, சென்டரில் 7 இன்ச் வர மாதிரி, இந்த பக்கம் இந்த பக்கமும் 3 இன்ச் வர மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பீஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். இன்னொரு பீஸ் இருக்கும்ல அந்த சைடு போர்ஷனில் அந்த பேக்கில், அதில் வந்து அதே மாதிரியே 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதனால அந்த சென்டர் பீஸ் 7க்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 3 சைடில் அந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3க்காக நம்ம வந்துட்டு அகலை வந்து 3யை கட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து 2 பீஸ் தேவைப்படும். அதனால் 2 பீஸ் வந்து 3 3 இன்ச் அகலத்தில் நம்ம வந்துட்டு நீளத்தில் 7 இன்ச் வர மாதிரி நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அது எப்படின்றத பார்த்துடலாம். அந்த கைப்பிடி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா பேக்கில், அந்த இதை வந்து கட் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இருக்கிற திக்னஸில் ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். அந்த 3 இன்ச்சு நம்ம வந்துட்டு சைடில் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல சென்டராக அந்த 3 இன்ச்சுக்கு சென்டர் வர மாதிரி ஒரு 1.5 இன்ச்சில் இந்த மாதிரி அந்த பிளாக் கலரில் இருக்கிற அந்த ரோப்பை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் கார்னரில் போட்டுட்டு நடுவில் வந்து நம்ம ஒரு ஃபிங்கர் உள்ளே போகிற அளவுக்கு வந்துட்டு இப்படி தூக்கின மாதிரி பிடிச்சி அடுத்து அது எண்டிங்கில் ஒரு ஸ்டிச்சு, அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு ஃபிங்கர் உள்ளே போகிற மாதிரி வந்து தூக்கி பிடிச்சி அந்த இது ஃபினிஷிங் ஆகிற இடத்துல ஒரு ஸ்டிச்சு, அதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு.
அதே மாதிரி இந்த சைடு இந்த பக்கம் 3 இன்ச்சுக்கு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோமா, அதே மாதிரி இந்த பக்கம் 3 இன்ச்சுக்கு சென்டரில் 1.5 இன்ச்சில் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் 2 பீஸ் வந்துட்டு அதே மாதிரியே எடுத்து இப்போ சென்டரில் இந்த மாதிரி கேப் வர மாதிரி இந்த பக்கம் ஒரு ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த பக்கம் ஒரு ஸ்டிச்சு, மறுபடியும் கேப் விட்டு மறுபடியும் ஒரு ஸ்டிச்சு, அந்த மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி 3 பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நீளம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து 7 இன்ச்சுக்கு வேணும். இந்த மாதிரி 3 பீஸ் நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் 2 பீஸ் வேணும்னாலும் நீங்கள் 5 பீஸாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைடில் குட்டி குட்டியாக 2 பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சென்டராக வந்து இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி படுக்க போட்ட மாதிரி ஸ்டிச் பண்ணேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போது இப்படி சைடாக வச்சு வர மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாதனால நமக்கு வந்து இப்போ 2 வேலையாக போயிடுச்சு. நீங்கள் வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணும் போது இந்த மாதிரி படுத்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் அந்த இது வந்து இப்படி நிற்க வைக்கிற மாதிரி சைடாக பிடிச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் அது ஸ்ட்ரைட்டாக வரத்துக்காக மறுபடியும் இப்படி ட்ரையாங்கிள் மாதிரி நான் மறுபடியும் ஒரு ஸ்டிச் போட்டுட்ருக்கேன் எல்லாத்துக்குமே. இப்போ இந்த எண்டிங்கில் வச்சு ஒரு பீஸில் ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு எண்டிங்கை வந்து இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ அந்த ரைட் சைடு அந்த மெயின் கிளாத்தில் இன்னொரு அந்த பெரிய கிளாத்துக்கு மேலே இந்த சின்ன கிளாத்தோட நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு நடுவில் அந்த 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த இடத்துல மட்டும் படுற மாதிரி நம்ம வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் 3 இன்ச்சை வந்து அந்த அகலத்துக்கு நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு பிடிச்சி இந்த மாதிரி சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி க்ரியேட் ஆயிரும். அதே மாதிரியே அந்த சைடுமே இப்போ நடுவில் 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இந்த பக்கம் அந்த பெரிய பீஸில் இந்த பக்கமும் இந்த பக்கம் 3 இன்ச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே அந்த சின்ன பீஸோட அகலத்துக்கு 3 இன்ச்சு கட் பண்ணோம்ல அந்த இடத்துல வச்சு நம்ம வந்து சைடு பிடிச்சி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி க்ளோஸ்டாக வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிஃபாக நிற்கிறதுக்காக இந்த சைடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அப்படியே பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து ஒரு படிமான ஸ்டிச் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அழகாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம வந்து த்ரெட்டு ஆன ஹோல்டர் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம எப்படி தான் சுருட்டி சுருட்டி வச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அது கிளஞ்சி ஒன்றோட ஒன்றோட சிக்கு விழுந்துக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து வைக்கும் போது நல்லாவே நம்மளுக்கு வந்து கிளையாமல் இருக்கும். நம்ம சென்டரில் கேப் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நீங்கள் 2 லேயர் கூட வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதே பேக்கையே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கிழிஞ்ச பக்கத்தை தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த ஜிப் போடுற பக்கம் ஜிப்பை போட்டு விட்டுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக கிழிஞ்சிருச்சு, அந்த இடத்த வந்து அப்படியே பிடிச்சி இந்த மாதிரி கிட்ஸோட டாய்ஸ்லாம் போட்டு வைக்கிற பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெட்டியில் போட்டு வைக்கிறதுக்கு இப்படியும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பிளாங்கெட்லாம் வந்துட்டு வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு குளிர்காலத்தில் தான் நம்மளுக்கு தேவைப்படும், வெயில் காலத்தில் தேவைப்படாது. அந்த மாதிரி டைமில் வந்து உள்ளே வச்சு சேஃப்டியாக வந்து டஸ்ட் படாமல் வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பேக்கை. இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த பேக்கில் இந்த கைப்பிடிக்கும், அதுக்கப்புறம் இந்த மேலே கொஞ்சம் நீளமாக வந்து பிடிக்கிறதுக்கு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரிப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஹேண்டில் கிட்ட அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பீஸை வந்து ஒன்று மேலே ஒன்று கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி வந்து இன்னும் மேலே இருக்க பீஸை கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி வச்சு இந்த மாதிரி நீடில், உங்கள்கிட்ட மிஷின் இல்லைனாலும் இந்த மாதிரி நீடில் வச்சு நீங்கள் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தூக்கி பிடிச்சி நம்ம கொஞ்சம் அந்த அப்படியே அந்த ஹோல்ஸ் வர மாதிரி தூக்கி பிடிச்சி அந்த முடியிற இடத்துல ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம முன்னே எப்படி பண்ணோமோ அந்த த்ரெட்டு ஹோல்டர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பண்ணோம் பார்த்திங்களா, அதே மாதிரி மெத்தட் தான். அடுத்தது வந்து அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து அதே மாதிரியே வந்துட்டு இன்னொரு ஹோல்ஸ் க்ரியேட் ஆகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு நம்மளுக்கு எவ்வளோ இது தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு எஸ் ஹூக் மாதிரி எடுத்து நான் இதில் வந்து ஒரு இதில் மட்டும் இந்த மாதிரி மாட்டி விட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்ம ஷர்ட்லாம் நம்ம அயன் பண்ணி வச்சாலும் சரி, குட்டீஸோடது இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம வந்து வச்சாலும் சரி, லெகின்ஸ் எது வச்சாலும் சரி, இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டு போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது நம்மளுக்கு வந்து இடத்தையும் அடைக்காமல் இருக்கும். ஒரே இதுலேயே நிறைய வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் ஒரே பிளேஸ்லேயே. அப்படி இல்லைனாலும் கிட்ஸோட இந்த மாதிரி நெக் சைன்ஸ்லாம் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஹெட் பேண்ட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு இது சொறி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.